அது சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னு சொல்றதை விட ஒரு திடுக்கிடும் தகவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை savukku shankar அவர்களே அவருடைய பக்கத்தில் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. வேல்முருகன் அப்படின்றவருடைய வீட்டுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 பேர் கொண்ட போலீசார் வந்து போயிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 10 பெண் போலீசார் வந்து இருந்தாங்க அப்படின்னும், அவங்க வந்து அந்த வீட்டுக்கு போய் ரைடு நடத்தினாங்க, சோதனை மேற்கொண்டாங்க, சோதனைன்ற பேர்ல வீடையே வந்து சூறையாடுனாங்க. முதல்வர் அவர்கள் இப்போ வந்து வெயில் இங்கே இவ்வளோ வெயில் அடிச்சுட்டு இருக்கும்போது மக்கள் என்ன கஷ்டப்படுவாங்கன்றதெல்லாம் கருத்தில் வைக்காம அவர் கொடைக்கானலுக்கு ஜாலியாக போயிட்டாரு. அதனால இந்த மாதிரி savukku shankar நாம் தமிழர் கட்சியை பல விதத்துல வந்துட்டு கிண்டல் பண்ணனால தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாருமே வந்து இப்ப savukku shankarுக்கு ஆதரவா நிக்கல. அனைவருக்கும் வணக்கம். savukku மீடியாவை சுத்திட்டு இப்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதை எல்லாருமே நீங்க பார்த்துட்டு தான் இருந்தீங்க. savukku shankarுக்கு தொடர்புடையவர்கள், savukku shankar கூட பயணிப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்துட்டு காவல்துறை வந்து டார்கெட் வச்சிருக்கிறதாகவும் தகவல் வந்துச்சு. அதனுடைய முதல் கட்டமாக வந்துட்டு கார்த்திக் அப்படின்ற ஒரு நபரை வந்துட்டு கைது பண்ண விஷயம் பத்தி, அந்த விஷயத்தை பத்தி நம்ம கொஞ்ச நாளாக பேசிட்டு தான் இருந்தோம். அவர் இன்று விடுதலை ஆயிட்டாரு. அவர் விடுதலைக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் அப்படின்றத வந்து இன்னும் தெளிவாக வரல. அது வந்ததுக்கப்புறம் அது தெளிவாக பேசுவோம். ஆனால் அது கார்த்திக்கு அப்புறமா வந்துட்டு வேல்முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம இந்த டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். இன்னைக்கு அவரோட விஷயத்துல ஒரு சுவாரஸ்யமான தகவல் கிடைச்சிருக்கு. அது சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னு சொல்றதை விட ஒரு திடுக்கிடும் தகவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை savukku shankar அவர்களே அவருடைய பக்கத்துல வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்னன்றது இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், savukku shankar அவர்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகக்கு அகைன்ஸ்டாக நிறைய ட்வீட்ஸ் போகிறது சரி, நிறைய பேட்டிகள் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆளுங்கட்சிக்கு எதிராக வந்துட்டு அவர் வந்து எப்போதுமே வந்து தன்னுடைய கண்டனங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காமிச்சுக்கிட்டுமே இருந்தார். அதில் அவர் மீது பல விமர்சனங்கள் எழுந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்ட அவர் காசு வாங்கிட்டு தான் அவர் வந்து அப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு. கிட்டத்தட்ட அது வந்து ஓரளவு வந்து இந்த விமர்சனத்தை ஏற்றுக்கிற மாதிரி இருந்தாலும், ஆனால் அவர் முழுக்க முழுக்க திமுகவை எதிர்ப்பதை குறைச்சிக்கவே இல்லை. ஆளுங்கட்சி யார் இருந்தாலும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்துட்டு தான் இருக்காரு. சில விஷயங்கள்ல வந்துட்டு ஆளுங்கட்சியை தவிர்த்து அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளையும், குறிப்பா பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி ஆக இருக்கக்கூடிய அருண் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு காவல் அதிகாரியை வந்துட்டு இவர் ரொம்பவுமே தரக்குறைவா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. இன்று காலை கூட வந்து ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய புகைப்படத்தை வந்து போட்டுட்டு அவங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸ் எல்லாம் உள்ள போட்டுட்டு பெஸ்ட் கப்புள் அப்படின்ற மாதிரி, பெஸ்ட் கப்புள் போலீஸ் அப்படின்ற மாதிரி வந்து போட்டுட்டு இருந்தாரு. ஸோ இது பல பேரால விமர்சிக்கப்பட்டாலும் இவர் மீது தனிநபர் தாக்குதல் நடத்துச்சா காவல்துறை அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஓரளவு உண்மையாகவும் இருக்கலாம், ஓரளவு பொய்யாகவும் இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் மீது வந்து கைது நடவடிக்கை மேற்கொண்ட போது அதை பத்தி பெரிய லெவல்ல யாருமே பேசல. ஆனால் இன்று காலை ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று நடந்திருக்கு. வேல்முருகன் அப்படின்றவருடைய வீட்டுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 பேர் கொண்ட போலீசார் வந்து போயிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 10 பெண் போலீசார் வந்து இருந்தாங்க அப்படின்னும், அவங்க வந்து அந்த வீட்டுக்கு போய் ரைடு நடத்தினாங்க, சோதனை மேற்கொண்டாங்க, சோதனைன்ற பேர்ல வீடையே வந்து சூறையாடுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்கள் காலையிலேருந்து நமக்கு வந்த மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட 6:45க்கெல்லாம் வந்துட்டு காவல்துறையினர் அவரோட வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னும், வீட்டில் இருக்கக்கூடிய பல இடங்களை வந்துட்டு சோதனை போடுறாங்க அப்படின்னும் தகவல் வருது. பல பேர் இது வந்து எப்படி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் என்ன தீவிரவாதியா, வேல்முருகன் அப்படின்றவர் வந்துட்டு சவுக்கு சங்கருக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நார்மல் மனிதன், ஒரு சாமானிய மனிதன், ஒரு சப்போர்ட்டர், அவ்வளவுதான். இவர் வந்து savukku ஆதரித்தார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவருடைய வீட்டில் போயிட்டு நீங்க தீவிரவாதி மாதிரி அவரை சோதனை போடுறதுலாம் வந்துட்டு வன்மையான கண்டனங்களுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து காலையிலேருந்து பதிவு பண்ணிக்கிட்டு வராங்க. இதுல வந்துட்டு இன்னொரு விஷயம் என்ன, ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோதனைகளெல்லாம் மேற்கொண்டுட்டு இவர்கள் வந்து அரசுக்கு எதிராக செயல்பட்டார்கள், அரசுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டினார்கள் அப்படின்ற ஒரு அடிப்படையான காரணங்களை வச்சுட்டு வேல்முருகன் அப்படின்றவருடைய மனைவியுமே கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் முயற்சி பண்ணதா தகவல் வந்து காலையிலேருந்து வருது. அதிமுகவை சேர்ந்த பல நண்பர்கள் வந்து காலையிலேருந்து இதை வந்து பதிவு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. குறிப்பாக கிஷோர் சாமி அவர்கள், இந்திராணி அவர்கள், இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க. அவங்கள வந்துட்டு இந்த பதிவை வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பதிவை வந்து சவுக்கு சங்கர் அவர்களுமே வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் எப்படி போட்டிருக்காருன்னா, காலையில இருந்துட்டு வேல்முருகன் அவர்களுடைய வீட்டில் வந்துட்டு போலீசார் வந்து 20க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து போயிருக்காங்க. அவர்கள் வீட்டை வந்து சோதனை என்ற பேர்ல வந்துட்டு சூறையாடுறாங்க. வேல்முருகன் அவர்களுடைய மனைவியுமே மிரட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து அடிக்கிட்டே வராரு. இது நியாயமான முறையில், இது நியாயமா, இது சரியா, காவல்துறை நடந்துகிட்ட இந்த விதம் சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க அன்ஃபேர்னே சொல்லலாம். இதை வந்துட்டு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் வந்து நம்ம இதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வேல்முருகன் அவர்களுக்கு நடந்த இந்த அநீதி நாளைக்கு நமக்குமே நடக்கலாம். அவர் சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் நமக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவருடைய ஆதரவாளர் ஒருவரை கைது செய்த பிறகும் அவருடைய வீட்டில் வந்து சோதனை நடத்துவது, அவருடைய மனைவியை மிரட்டுவது, சோதனை என்ற பேரில் வீட்டை சூறையாடுவது, இப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து அவர்கள் பண்ணுவது கருத்து சுதந்திரத்துக்கு முழுக்க முழுக்க எதிரான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் முதல்வர் அவர்கள் இப்போ வந்து வெயில் இங்கே இவ்வளோ வெயில் அடிச்சுட்டு இருக்கும்போது மக்கள் என்ன கஷ்டப்படுவாங்கன்றதெல்லாம் கருத்தில் வைக்காம அவர் கொடைக்கானலுக்கு ஜாலியாக போயிட்டாரு. இதே வந்து ஆளுங்கட்சி அதிமுக இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணதெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரியும். கோடை காலத்தில் உங்களுக்கு இது தேவையான்ற மாதிரிலாம் கலைஞர் கேட்டிருந்தாரு. ஆனால் அதே இதை அவருடைய பையனான mk stalin அவர்கள் வந்து பண்றாரு. இது பல பேரால விமர்சனம் பண்ணப்பட்டு வருது. பொதுவாக திமுக ஆட்சியில் வந்துட்டு ஒவ்வொரு தலைக்கும் அவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பத்திரிகையாளர்களுக்கு எதிராக தான் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம மறுக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஒவ்வொரு பத்திரிகைக்கும் அவங்க அகேன்ஸ்டாக இருக்காங்க. பொதுவாக எல்லா பத்திரிகைக்குமே அகேன்ஸ்டாக தான் அவங்க செயல்படுவது மாதிரி தெரிந்தாலும் குறிப்பிட்டு ஒரு பத்திரிகையை அவர்கள் வந்து டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. அந்த வகையில் இந்த வருடம் அவர்கள் இந்த தடவை வந்து ஆட்சிக்கு வரும்போது savukku மீடியாவை அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேருமே விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களே அஃபிஷியலாக அவரே வந்து இதுக்கான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவர்களுடைய தவறுகளை வந்துட்டு savukku மீடியா சுட்டி காமிச்சுக்கிட்டே இருந்துச்சு. பல்வேறு மீடியாக்கள் இங்கே இருக்கும்போது savukku மீடியா தொடர்ந்து அவங்களை சுட்டி காட்டின ஒரே காரணத்துக்காக savukku மீடியாவை முடக்க வேண்டும் அப்படின்னு ஒரே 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 அஜெண்டாவோட காவல்துறையை வந்து mk stalin அவர்கள் வந்து ஏவி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நேரடியாக வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறம் பல பேருடைய கவனத்துக்கு இந்த விஷயம் வந்து போயிருக்கு. ஸோ இதை தொடர்ச்சியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவருமே இன்று விடுதலை ஆயிருக்காரு. அது ஒரு பக்கம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும் வேல்முருகன் அவர்களுடைய வீட்டில் நடந்த இந்த சோதனை வந்து பல்வேறு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த மாதிரி ஏற்கனவே ஏதாச்சும் இந்த மாதிரி அவர் சம்பந்தப்பட்டவங்க இடத்துல ரைடு நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் போன்றவர்களுடைய வீட்டில் வந்துட்டு என்ஐஏ சோதனை நடக்கும்போது அதை எள்ளி நகையாடினாரா சவுக்கு சங்கர்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நகையாடினாரு. நாம் தமிழர் கட்சியை வந்துட்டு ஒரு மாதிரியா வந்து கிண்டல் பண்ற மாதிரியே பேசுறது, பாலிடெக்னிக் கல்லூரி அதுதான் நாம் தமிழர் கட்சி அப்படின்றதும், சாட்டை துரைமுருகனுக்கும் லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நிர்வாகி முக்கியமான ஒரு ஆளுக்கும் ஏதோ பண போக்குவரத்து இருந்துச்சு, அவர் வந்து புலிகள் இயக்கத்தை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை வந்துட்டு இஷ்டத்துக்கு ஆதாரம் இல்லாமல் பேசினாரு. இந்த பல காரணங்களால இந்த மாதிரி சவுக்கு சங்கர் நாம் தமிழர் கட்சியை பல விதத்துல வந்துட்டு கிண்டல் பண்ணனால தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாருமே வந்து இப்ப சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிக்கல. உங்களுக்கு தெரியும், கடந்த முறை சவுக்கு சங்கர் அவர்கள் சிறைக்கு செல்லும்போது அவரை முழுக்க முழுக்க அவருக்கு ஆதரவு தெரிவித்து அவர் வெளியே வர வரைக்குமே அவர் கூட வந்து உறுதுணையா நின்றது வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். ஆனால் அவர் வெளியே வந்தது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரியும் ரொம்ப அவர்கள் வந்து அவதூறு பரப்புற மாதிரியும் பல விஷயங்களை பண்ணனால நாம் தமிழர் கட்சி அந்த சப்போர்ட் பண்ணாம அவங்க வெளியிக்கிட்டாங்க. எப்பயுமே வந்து ஒருத்தவங்களுக்கு கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுது அப்படின்றப்ப முதலாள வந்து நிற்கக்கூடிய கட்சிகள்ல வந்துட்டு நாம் தமிழர் கட்சி ஒன்று அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து மிகையாகாது, கண்டிப்பாக அவங்க வந்து நிற்பாங்க. ஆனால் இந்த விஷயத்துல அவங்க நிற்காததுக்கு பல காரணங்கள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசினது, அது மட்டும் இல்லாமல் காவல்துறை அதிகாரிகள் வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துறது, அதை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்றது, விமர்சனன்ற பேர்ல அவர்களுடைய கேரக்டர் அசசினேட் பண்றது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏடிஜிபி அருண் அப்படின்றவர் வந்துட்டு பொம்பளை பொறுக்கி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் தாக்குதலுக்குள்ளதான் வருது. ஸோ இப்படி இருக்கும்போது எப்படி அவர்களால் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட முடியும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை வந்து வைக்க வேண்டியது இருக்கு. இதனாலதான் அவங்க வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுக்காம இருந்தாங்க.
ஆனால் இத்தனை நாள் கொடுக்காம இருந்தாலும் இன்று வேல்முருகன் அவர்கள் வீட்டில் இந்த மாதிரியான சோதனை நடந்திருப்பதும், அவருடைய மனைவி மிரட்டப்பட்டிருப்பதும், அவருடைய மனைவியை கைது செய்ய வேண்டும் நோக்கத்தோட தான் காவல்துறை அங்கே போயிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்ததுக்கப்புறம் நாம் இந்த விஷயத்தை வந்துட்டு அப்படியே விட முடியாது. கண்டிப்பாக அவர்களுக்கு குரல் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இது தொடர்ந்து இப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நாளைக்கு எனக்கு நடக்கலாம், உங்களுக்கு நடக்கலாம், பார்க்குற யாருக்கு வேணாலும் நடக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கூட இது நடக்கலாம். அப்பொழுது நம்ம எல்லாருமே ஒன்றிணைந்து தான் குரல் கொடுத்தாக வேண்டும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே சவுக்கு சங்கர் அவர்கள் எல்லாருக்குமே எதிராக இருக்காரு. அதனால சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இந்த மாதிரியான தாக்குதல் நடக்கும்போது அது வந்து சரி அவர் தான் சரியில்லாதவர், அவர் மேலே தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக இருந்தோம்னா நாளைக்கு இதே வந்து ஆளுங்கட்சி வந்து அவங்க வந்து ஒரு இதாக வச்சுக்கிறவங்க, ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை சவுக்கு சங்கர் மீது தாக்குதல் நடத்தும் போது, அதாவது அவருடைய கருத்தை வந்து நம்ம நசுக்கும் போது, இல்லாட்டி அவருக்கு சம்மந்தப்பட்டவர்களுடைய கருத்தை நம்ம நசுக்கும் போது மற்ற எல்லாருமே அவருக்கு அகேன்ஸ்டாக தானே இருக்காங்க, அவங்க யாரும் பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஆளுங்கட்சியாகிய திமுக வரலாம் அல்லது காவல்துறையினர் வரலாம். அதனால நம்ம இப்பயே குரல் கொடுத்தோம்னா தான் நாளைக்கு வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் மற்ற யாருக்குமே நடக்காம இருக்கும் அப்படின்றது பல பேருடைய கருத்து. அதே தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. இன்னொரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் மீது, அவருடைய குடும்பத்தினர் மீது இந்த மாதிரியான சோதனை நடப்பதற்கு சில காரணங்களையுமே சொல்றாங்க. நேற்று தான் வந்து வேல்முருகன் அவர்களுடைய மனைவி வந்து வேல்முருகன் அவரை வந்து சிறையில போய் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சோதனை நடக்குது. ஸோ ஒருவேளை அந்த சந்திப்புக்கு பின்னாடி ஏதாச்சும் விஷயம் இருக்குமா அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல வந்துட்டு அரசியல் விமர்சகர்கள் வந்துட்டு இன்னைக்கு வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் வந்து வேல்முருகன் அப்படின்ற ஒரு தனிநபர் வந்துட்டு இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணணும்? ஒருவேளை சவுக்கு சங்கருடைய ஆதரவாளர் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்த மாட்டாங்க, அதாவது இந்த மாதிரியான சோதனைகளை நடத்த மாட்டாங்க. ஆனால் இதை தாண்டியும் சோதனை நடத்துறாங்கன்னா வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சவுக்கு சங்கருடைய ஆதரவாளரான வேல்முருகனுக்கு மட்டும் இந்த மாதிரியான கைது நடவடிக்கை அரசு எடுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் அவருக்கு சம்பந்தப்பட்ட நிறைய பேரை வந்துட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை முடிவு பண்ணியிருக்கிறதாக சவுக்கு சங்கர் அவர்களே வந்துட்டு பல இன்டர்வியூல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்துட்டு இந்த மாதிரியான கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக தமிழக அரசோ அல்லது காவல்துறையோ செயல்பட்டால் நம்ம எல்லாருமே ஒன்றிணைஞ்சு அதுக்கு குரல் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய அவசியமா இருக்கு, நம்மளுடைய கட்டாயமா இருக்கு. ஏன்னா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது வந்து ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் வந்துட்டு கருத்துக்களை வந்துட்டு நம்ம சுதந்திரமா பேசுறதுனால தான் நாடு ஓரளவாச்சும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு விடுதலையோட இருக்கு. அதுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீடம் நமக்கு இருக்கு. பேசுகிற ஃப்ரீடமாச்சும் இருக்கிறனால தான் நம்ம வந்து ஆளுங்கட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்ட முடியுது. அதுவே நசுக்கப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒரு அடிமைகள் மாதிரி, ஒரு எகிப்தில் எப்படி அடிமைகளாக இருந்தாங்க மக்கள், அதே மாதிரி இந்தியாவில் வந்துட்டு வெள்ளைக்காரன் கீழே நம்ம எப்படி அடிமையாக இருந்தோம், அதே மாதிரி தான் ஆளுங்கட்சி கீழே நம்ம அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனால எல்லாருமே குரல் கொடுப்போம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. அதுக்கு நாங்கள் விடையளிக்க தயாராக இருக்கோம். நன்றி.